அமலாக்கத்துறையினுடைய வேலைகளை சரியாக செய்ய விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மமதா அவர்கள் மேலேயும் காவல்துறையினர் மேலேயும் வந்து வழக்கானது தொடுக்கப்பட்டிருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வந்து எப்படி போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கடமையை வந்து எங்களை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க மமதா அவர்கள். ஸோ ஜனவரி 8ஆம் தேதி வந்து நாங்கள் ஐ-பேக் அப்படிங்கிற நிறுவனத்தில் வந்து ஒரு சோதனைக்காக உள்ளே போயிருந்தோம். இந்த சோதனையை செய்யும் பொழுது என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான ஆவணங்களை வந்து எங்கள் கையிலிருந்து பிடுங்கி கொண்டு போயிட்டாங்க. அந்த ஆவணங்களை தான் நாங்கள் வந்து விசாரிக்கும்படியாக இருந்துச்சு. மின்னணு சாதனங்களையும் அவங்க வந்து கையிலேருந்து பிடுங்கி கொண்டு போனதுனால நீங்கள் அவங்கள விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எங்களுடைய கடமையை செய்ய விடாமல் தடுக்கிறாங்க அப்படிங்கிற பேரில் நாங்கள் இந்த வழக்கை வந்து தொடர்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சோதனையானது ஜனவரி 8ஆம் தேதி நடந்திருக்கு. ஐபேக்னுடைய நிறுவனத்திலையும் அதனுடைய நிறுவனரான பிரதீக் ஜெயின் அவர்களுடைய வீட்லேயுமே வந்து இந்த சோதனை நடந்திருக்கு. ஆனால் வந்து காவல்துறை தரப்புலுமே அவங்கள வீட்டுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தடுத்ததாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு ஏற்கனவே வந்து மமதா அவர்கள் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. என்னன்னா வந்து பிரதமர் மோடி வந்து டைரக்டாக எங்ககிட்ட மோதணும்னா மோத மாட்டேங்கிறாங்க. டைரக்டாக மோதினாங்க அப்படின்னா வந்து மக்களுடைய ஓட்டு வந்து யாருக்கு இருக்கும், பூஜ்ஜியமாகவே போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து அவர் யோசிக்க மாட்டேங்கிறாருன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. பட் அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ இந்த வழக்கும் வந்து தொடர்ச்சியாக விசாரிக்கப்பட்டு வரப்போகுது அப்படின்னு சொல்லி தகவல்கள் வெளியாகியிருக்கு.